அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் சொக்கலிங்கம் என்ற சேனல் இது வரைக்கும் தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு உண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் வீடியோஸ் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு உண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த செல்வ ராமநாதன் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்த பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் துள்ளி தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டு பிறப்பறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நமக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டையும் விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கற்ற பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குறைச்சிகள் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். இன்னைக்கு நேயர் விருப்பமாக அன்பர்கள் கேட்ட பலன், ஒரு அன்பர் வந்து செல்வராமன் ராமநாதன் அப்படிங்கிற பேருக்கு பலன் சொல்ல கேட்டிருந்தாரு. இதே போல் உங்கள் பேருக்கும் நீங்கள் பலன் தெரிஞ்சுக்கிடலாம். ஸோ அதுக்குண்டான விதிமுறைகள் இருக்குது, அதுக்கும் வீடியோ போட்டிருக்கேன், அதை படி ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். செல்வராகவன் என்ற பேருக்கான பலன்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அழகானவங்களா இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், அட்ராக்டிவான தோற்றம் உண்டு. மூணாவது பாயிண்ட், உங்கள் வீடு அங்கே எங்கே அமைஞ்சாலும் அதுக்கு பக்கத்தில் வழிபாட்டு ஸ்தலம், கோவிலோ சர்ச்சோ மசூதியோ அமைஞ்சிரும். நாலாவது பாயிண்ட், சிவபக்தராக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட், ஆன்லைன் பிஸ்னஸ், எந்த வகையான ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணாலும் அது உங்களுக்கு நஷ்டத்தையே தரும். ஆறாவது பாயிண்ட், அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். ஏழாவது பாயிண்ட், அம்மாவுக்குமே ஹிரண்யா ப்ராப்ளம், யூரினரி பிரச்சனை அல்லது கல்லடைப்பு பிரச்சனைகள் இருக்கும். எட்டாவது பாயிண்ட், அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க அல்லது அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, மனசு தடுமாற்றம், ஒரு சரியான முடிவு எடுத்தாலும் இது சரியான முடிவு தான் எடுத்திருக்கோமா அப்படிங்கிறது மனசு தடுமாற்றம் உங்கள்கிட்ட இருக்குங்க. பத்தாவது பாயிண்ட், அப்பா மேலே அதிகமான பாசமும் அவர் லைஃப் மேலே அதிகமான அக்கறையும் வச்சுருப்பீங்க. பதினோராவது பாயிண்ட்டு, குழந்தைகளில் ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். பன்னெண்டாவது பாயிண்ட்டு, சோம்பல் குணம், அசால்ட்டுத்தனம் உங்கள்கிட்ட அதிகமாகவே இருக்குங்க. பதிமூணாவது பாயிண்ட்டு, உங்கள் குடும்பத்தில் மண்ணை கோரி விட்டு சாபம் கொடுத்தவங்க உண்டு. பதினாலாவது பாயிண்ட்டு, தன்னைத்தானே உயர்வாக நினைக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, டிசிப்ளினுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. பதினாறாவது பாயிண்ட்டு, யாராவது தப்பே பண்ணிட்டு உண்மையை சொன்னால் கூட ஏற்றுக்கிடுவீங்க, ஆனால் பொய் சொன்னால் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. பதினேழாவது பாயிண்ட்டு, சளி பிரச்சனை, சைனஸ் அல்லது வீசிங் மூணில் ஒன்றால் அவதிப்படுவீங்க. பதினெட்டாவது பாயிண்ட்டு, உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூனிட்டி பவர் உங்கள்கிட்ட அதிகம் கம்மியாகவே இருக்கும். பத்தொன்பதாவது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. இருபதாவது பாயிண்ட், சித்தப்பா வாழ்க்கை, அப்பா கூட பிறந்தவங்க சித்தப்பா வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்குங்க. ஒரு சித்தப்பா இளம் வயதில் இறந்திருப்பார் அல்லது சித்தப்பாவுக்கு மன வாழ்க்கையில பாதிப்புகள் இருக்கும். இருபத்தி ஓராவது பாயிண்ட், மற்றவங்களுக்கு பெர்ஃபெக்டாக அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனால் நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ண மாட்டீங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், மாமனார் வந்து ஃபைனான்சியல் ரீதியாகவும் ஹெல்த் ரீதியாகவும் கஷ்டப்படுவார். இருபத்தி மூணாவது பாயிண்ட், சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். இருபத்தி நாலாவது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், தூக்க பிரியராக இருப்பீங்க. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், தூக்கம் சரியாகி வராது. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், வித்தியாசமான கனவுகள் வருங்க தூக்கத்தில்.
இருபத்தெட்டாவது பாயிண்ட் ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்கள்ல உங்களுக்கு ஆர்வமும் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட் அப்பா உடன் பகை ஏற்படும் அல்லது இளம் வயதிலே அப்பா இழ இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. முப்பதாவது பாயிண்ட்டு உங்கள் பேர் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேராசையினால ஏதாவது ஒரு இல்லீகலான விஷயங்களை ஈடுபட்டு அதனால் அவமானங்களை சந்திப்பீங்க அப்படிங்கிறத சொல்லுதுங்க. ஸோ எக்காரணத்தை கொண்டும் இல்லீகலான விஷயங்களை ஈடுபடக்கூடாது, நேர்மையாக இருக்கணும். முப்பத்தி ஓராவது பாயிண்ட்டு யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம், எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. முப்பத்தி மூணாவது பாயிண்ட் சுதந்திர விரும்பியா இருப்பீங்க, உங்க முடிவுல மற்றவங்க தலையிட விரும்ப மாட்டீங்க. முப்பத்தி நாலாவது பாயிண்ட் கூட வேலை பார்க்குறவங்க பகையவங்க உங்களை பத்தி போட்டு கொடுப்பாங்க. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட் அப்பாவுக்கு வந்து தடுமாற்றமான மற்றும் போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். முப்பத்தி ஆறாவது பாயிண்ட் அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனை அல்லது ஃபைனான்சியல் பாதிப்பு இருந்துகிட்டே இருக்குங்க. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் திதி தர்ப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். ஸோ பித்ரு சாபம் அவசியம் திதி தர்ப்பணங்கள் கொடுக்கணும். முப்பத்தெட்டாவது பாயிண்ட் இதன் விளைவாக பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் அப்பாவோடையும் கருத்து வேறுபாடுகள் உண்டு. முப்பத் நா நாற்பதாவது பாயிண்ட்டு தாய்மாமா உறவு பகையாகும். நாற்பத்தி ஓராவது பாயிண்ட்டு தாய்மாமா கூட பிறந்தவங்க யாராவது ஒருத்தவங்களுக்கு மன வாழ்க்கையை பாதிக்கப்பட்டிருக்கும். நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு மாமனாருடன் சாரி மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் அழகான மனைவி அமைவாங்க. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் மனைவிக்கு போராடக்கூடிய குணம் உண்டு. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் திருமண வாழ்க்கை உங்களுக்கு திருப்தி இருக்காதுங்க, பிரச்சனைகள் உண்டு. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் வேலையில தொழிலில் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி அல்லது தொழில் செஞ்சாலும் சரி அதில் பகை, டென்ஷன், போட்டி, பொறாமை அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குங்க. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் சிங்கிள் வருமானம் உங்களுக்கு செட் ஆகாதுங்க. ஸோ ரெட்டை வருமானத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. நாற்பத்தொன்பதாவது பாயிண்ட் காஸ்ட்லியான காரு, காஸ்ட்லியான வீடு உங்களுக்கு அமையும். ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிது. அது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிவபெருமான் தாங்க. இத்துடன் செல்வராமநாதன் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இந்த பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்றேன் அப்படின்னா அங்கே ஜாதகத்தை சின்ன அதிகமாக இல்லை துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. இதுக்கு வந்து இலவசமாக பலன் பதி பதிஞ்சிருக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபீட்பேக் தரணும், சரிங்களா? அதே மாதிரி ஜாதகம் அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன்ஸுக்கு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து துல்லியமாக சொல்கிறேன். ஏன்னா எல்லாத்தையுமே ஃப்ரீயாக சொல்லிகிட்டு இருக்க முடியாது. உங்களை வந்து பல நான் ஜோதிடம் அப்படிங்கிறத நிரூபித்து உங்களுக்கு வந்து நான் வழிகாட்டணும் அப்படிங்கிறக்காண்டி தான் அந்த இலவசமாக பதிஞ்சுக்கிட்டு வரேன். ஸோ கட்டாயம் இதை வந்து பயன்படுத்தி நல்லபடியாக ஜாதகம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லபடியாக வழிகாட்ட முடியும். ஸோ பொறுமையாக.